உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் உன்னதமான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் சந்திப்பதில் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஏசாயா 53:12. அவர் தம்முடைய ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றி அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டு அநேகருடைய பாவத்தை தாமே சுமந்து அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொண்டது நிமித்தம் அநேகரை அவருக்கு பங்காக கொடுப்பேன், பலவான்களை அவர் தமக்கு கொள்ளையாக பங்கிட்டுக் கொள்வார். ஆமேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இயேசு கிறிஸ்து என்ற இரட்சகர் இந்த உலகத்திற்கு வந்து எல்லாருடைய பாவத்தையும் அவர் தன்மேல் சுமந்து தீர்த்து விட்டார். நம்முடைய பாவங்களை அவர் சுமந்து விட்டார். இனி நீங்களும் நானும் நம்முடைய பாவங்களுக்காக மரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. வேதம் சொல்கின்றது, அவர் உங்களுக்காகவும் எனக்காகவும் பாவமாக்கப்பட்டு விட்டார். ஆம், பாவத்தை நீங்களும் நானும் இனி நினைத்து கவலைப்பட வேண்டாம். நம்முடைய பாவங்களை அவர் சிலுவையிலே சுமந்து தீர்த்து விட்டார். அவர் நம்முடைய பாவங்களை சுமந்து தீர்க்க வெளிப்பட்டார் என்று அறிவீர்கள். அவரிடத்தில் பாவம் இல்லை. பாவம் அறியாத அவரை பிதா நமக்காக பாவமாக்கிவிட்டார். கிறிஸ்துவும் அநேகருடைய பாவங்களை சுமந்து தீர்க்கும்படிக்கு ஒரே தரம் பலியிடப்பட்டு விட்டார். எனவே இனி பாவத்தை குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம். குற்றம் உணர்வோடு கூட நீங்கள் கவலைப்பட்டு கலங்க வேண்டாம். தேவன் எல்லாவற்றையும் நமக்காக செய்து முடித்து விட்டார். ஆம், நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கு அவர் தாமே தமது சரீரத்தில் நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமர்ந்தார் என்று 1 பேதுரு 2:24 நாம் வாசிக்கிறோம். எனக்கு பிரியமானவர்களே, இந்த நாளிலே நீங்களும் நானும் தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். எங்களுடைய பாவங்கள் எல்லாவற்றையும் நீர் தூரமாய் விலக்கிவிட்டார். ஆம், மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் அவர் நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு விலக்கி விட்டார். ஆம், நீங்கள் இனி பாவங்களை நினைத்து வருத்தப்பட வேண்டாம். நம்முடைய பாவங்களை அவர் பின்னாக எறிந்து விட்டாராம். என் பாவங்களை எல்லாம் உமது முதுகுக்கு பின்னாக அவர் எறிந்து விட்டிருக்கிறார். ஆம், அவர் நினைப்பதில்லை என்று வேதம் சொல்கிறது. நம்முடைய பாவங்களை ஆழங்களில் போட்டு விட்டார். அவர் திரும்ப நம்மேல் இறங்குவார். நம்முடைய அக்கிரமங்களை அடக்கி நம்முடைய பாவங்களை எல்லாம் சமுத்திரத்தின் ஆழங்களில் போட்டு விடுவார் என்று வேதம் சொல்கிறது. அவர் எல்லாவற்றையும் முடித்து விட்டார். இனி நீங்களும் நானும் தேவனுடைய பிள்ளைகளாய் மாறி இருக்கின்றோம். அவருடைய இரத்தத்தாலே நீங்கள் நானும் பரிசுத்தமாக்கப்பட்டு இருக்கின்றோம். அந்த நம்பிக்கையோடு கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோமா? கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, எங்கள் மீது இவ்வளவாய் அன்பு கூர்ந்தப்பா, எங்களுடைய பாவங்களுக்காய் நீர் இந்த உலகத்திற்கு வந்து அப்பா, நீர் அப்பா எங்களுடைய பாவங்களை எடுத்துக்கொண்டீரே, உமக்கு நன்றி. சுமந்தரே, உமக்கு நன்றி அப்பா. எங்களை அர்ப்பணிக்கிறோம். உங்களுடைய ரத்தத்தாலே எங்களை பரிசுத்தப்படுத்தினீங்களே, உமக்கு நன்றி. இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.